அற்புதமான யோக பலன்களை எதிர்பார்க்க முடியும். அப்போ இதெல்லாம் ஒரு ஜாதகத்தை எடுத்து நம்ம ஆய்வு பண்ணி பார்த்த போதே தெரிஞ்சிடும். இது யோக ஜாதகமா பாவ ஜாதகமா, இந்த ஜாதகர் பலமான யோகத்தில் இருப்பாரா பலவீனமாக இருப்பாராங்கிறத ஜாதக கட்டத்தை எடுத்து 12 கட்டத்தை பார்க்கிற போதே தெரியும். செவ்வாய் சூரியன் குரு பலம் பெற்றிருக்கிற போது குருவினுடைய பார்வை லக்கணாதிபதிக்கு லக்கணத்திற்கு சந்திரனுக்கு கிடைக்கிற போது, ஒரு லக்கணத்துக்கு 2ஆம் இடம் தனாதிபதியாகவும் 5ஆம் இடத்து அதிபதியாகவும் வந்து வரக்கூடிய கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிற போது, இதுவெல்லாம் பலமான யோகமான சிறப்பான சாதகமாக கருதப்படும். யோக ஜாதகம் யோக ஜாதகம்ங்கிற கேள்வி நிறைய பேர்கிட்ட இருக்கும். நிறைய பேர் கேட்பாங்க, சார் இது யோக ஜாதகமா பாவ ஜாதகமா? உண்மையிலேயே அவங்க டாப் லெவலில் இருப்பாங்க. இந்த கிரக அமைப்புகள் சூரியன் குரு செவ்வாய் எதையும் சாதிக்கும் வல்லமை படைத்த கிரகங்கள். இந்த கிரகங்கள் பலமாக இருக்கிற போது கண்டிப்பாக அது வந்து அப்டேட் ஆயிடும். இந்த சூரியனும் குருவும் செவ்வாயும் இந்த 3 கிரகமும் பலம் பெற்று லக்னாதிபதியோடு தொடர்பு விட்டுட்டா அது யோகமான ஜாதகம். அதே மாதிரி குரு லக்கணத்திற்கு சந்திரனுக்கு உங்களுடைய லக்கணாதிபதிக்கு தொடர்பு பட்டாலும் அது யோகமான ஜாதகம். இப்போ இதில் இந்த யோகமான ஜாதகத்தை இந்த மாதிரி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் பார்க்கும்போது அழகாக தெரியும். ஒரு ஒரு கட்டத்தையும் கவனித்து பார்க்கும்போது எந்தெந்த கட்டங்களில் கிரகங்கள் இருக்குது, இந்த கிரகங்கள் யோகத்தை செய்யக்கூடியதா பாதகத்தை செய்யக்கூடியதா, இந்த கிரகங்களுக்கு எந்த ஜாதகத்தினுடைய இருந்து தொடர்பு ஏற்படுது. சந்திரன் பார்த்தீங்கன்னா ராகுவோட சேர்ந்திருந்தா மன அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த ராகு கேது தான் பிரச்சனைக்குரிய விஷயத்தை கொடுக்கறதே சந்திரனோட சேர்ந்து. சந்திரன் கேது, சந்திரன் ராகு, அந்த திசா புத்திகளில் பிரச்சனையை கொண்டு வந்துடும். இந்த சந்திரன் கேது சேர்ந்திருக்கிறவங்களுக்கு அந்த திசாபுத்தி வருகிற போது கணவன் மனைவி பிரிவை ஏற்படுத்துகிறது. சந்திரன் ராகு சேர்ந்திருக்கிற போது அந்த திசாபுத்தி வருகிற போது மன அழுத்தமோ, நமக்கு யாரோ செஞ்சுட்டாங்கனோ, ஒரு மன பயமோ பாரமோ ஏதாவது ஏற்படுது. ஏதாவது ஒரு புதிய விஷயம் அந்த வீட்டில் பூகம்பமாக கிளம்புது.
இப்போ இந்த விஷயங்களெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் வருங்கிற போது தான் கவனமாக இருக்கணும். நம்ம என்ன விஷயத்தை எடுத்துகிட்டு போனாலும் அது நமக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படின்னு நினைக்கிறத விட பிரச்சனையை கொண்டு வந்துருதாங்கிற விஷயத்தை கவனமாக எடுத்துக்கணும். இன்னும் நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போது நிறைய பேர் கமாலில் சொல்லியிருக்கீங்க, நாங்கள் வந்து இந்த ராசி நட்சத்திரத்தை பார்த்துருக்கோம் ஐயா, இதை விற்று வாங்கணும்னு சொல்லியிருக்கீங்க, அப்படி தான் இருக்குது, நாங்கள் இதை எங்கே விற்கலாம் அப்படிலாம் கேட்டிருக்கீங்க. இது நான் காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்கு தான் நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். 3 வருஷத்துக்கு முன்னாடியே போட்டிருக்கேன். 3 வருஷம் ஆச்சு அது போட்டு, அது இப்போ வரைக்கும் அந்த கேள்வி இருந்துகிட்டே இருக்குது. மகர ராசியிலேயே மகர லக்கணத்திலேயே யாராவது ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்க சின்ன பிள்ளையிலேயே விற்று வாங்கிறது ரொம்ப சிறப்பு. நயினார் கோயில்லையோ குலசாமி கோயில்லையோ அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரத்தையுமே நீங்கள் எடுத்துக்கலாம். அது சின்ன வயசுலேயே நம்ம கோவில்களில் கொண்டு போய் விற்று வாங்கிட்டோம் அப்படின்னா பெரிய பிள்ளையா வரும்போது அந்த பிரச்சனைகள் அவங்களுக்கு வராது. நிறைய போராட்டங்கள் இருக்கும். ஒரு 30 வயசு வரைக்கும் அவங்களுடைய போராடி வாழ்க்கையில் மேலே வரணுங்கிற விஷயம் இருக்கும். இது ஏன் அப்படின்னா, ஆனால் பின் வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். மகரத்தில் பிறந்தவங்க திருமணத்துக்கு அப்புறம் வேலை வாய்ப்புன்னு சரி, நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப்லேயே இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள விற்று வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏன் சொல்கிறேன்னா, சின்ன வயசுலேயே அதை செஞ்சிட்டோம்னா அப்புறம் பின்னாடி வரக்கூடிய லைஃப்பில் பாதிப்பு இருக்காது. இந்த மொத்த 12 ராசிக்கு மகரத்தில் உள்ளவங்களை மட்டும் ஏன் விற்று வாங்க சொல்லியிருக்கீங்க நீங்கள் கேட்டிருக்கீங்க. மகரத்தை மட்டும் நான் சொல்லலை, பொதுவாக சொன்னது மகர ராசியை மட்டும் விற்று வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதில் உள்ள நட்சத்திரத்தையும் அந்த அதையும் ராசியும் சொல்லியிருக்கேன். அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, லக்னாதிபதி நீசமாகி போயோ, 5ஆம் இடம் 9ஆம் இடம் கெட்டு போயோ, ராகு கேதுக்கோட பிடியில் இருக்கக்கூடிய எல்லாருமே அந்த குழந்தைங்களை கோவில்களை விற்று வாங்கிறது நல்லது. இன்னும் நிறைய பேர் கேட்பாங்க, சந்திரன் கெட்டு போயிருந்தால் உடம்புல உடல்நல ஆரோக்கிய குறைபாடுகள் வந்துகிட்டே இருக்கும் குழந்தையில இருந்து.